74ல் தமிழ்தாய் வாழ்த்து அறிமுகப்படுத்தின பிறகு முதல்ல தமிழ்தாய் வாழ்த்தும், அதுக்கப்புறம் உரையை நிகழ்த்துவாங்க, கடைசியில் நேஷனல் anthem பாடுவாங்க. கவர்னர் வரும்பொழுதே அவருக்கு கார்ட் ஆஃப் ஆனர் கொடுத்து தேசிய கீதத்தை வந்து இசை மூலமாக பாடி தான் அவரை உள்ளே கொன்றாங்க ஆக்சுவலாக.
ம்.
அதுக்கப்புறம் வந்து எத்தனை தடவை தேசிய கீதத்தை பாடுவாங்க? மாநிலத்தில் தமிழ்தாய் வாழ்த்து தான் சார் முக்கியம். எந்த ஃபங்க்ஷன்லையும் முடிக்கும் போது தான் சார் நேஷனல் anthem பாடுவாங்க. தேசிய கீதத்தை பாடும்போது வெளியில் எழுந்து போனாலோ உரிய விதத்தில் நீங்கள் நிற்காம இருந்தாலோ தான் சார் அவமதிப்பு. தேசிய கீதமே பாடாத போது அவமதிப்பு எங்கே சார் வந்தது? ஐயா, அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பே கிடையாது, யார் அந்த சாரு, எல்லாமே நீங்கள் பேசலாம்.
ம்.
அதெல்லாம் நீங்கள் மென்ஷன் பண்ணல. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு மோசமாக இருக்குது, இதெல்லாம் விட்டுட்டு கவர்னர் உரைகள் நீங்கள் இதெல்லாம் போட்டிருக்கீங்க, இது வந்து பொய்யான உரை அல்லது வேற மாதிரி உரை, இது வந்து மக்களை திசை திருப்புற உரை. எல்லா விதமான உரிமையும் யாருக்கு இருக்குன்னா அந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு விமர்சிக்கிறதுக்கு இருக்கு. கவர்னருக்கு அந்த உரையை பற்றி கேள்வி கேட்கறதுக்கான உரிமையே கிடையாது சார். முதல்ல உரிமையே கிடையாது.
ம். ம்.
மறியல் நடத்துறதோ போராட்டம் நடத்துறதோ உண்ணாவிரதம் இருக்கிறதோ இதெல்லாம் வந்து அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயம் ஜனநாயகத்தில்.
ம்.
அது பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு.
ம்.
அதை தடுக்கிறது வந்து இந்த கவர்மெண்ட் தடுக்கக்கூடாது என்பது என்னுடைய கருத்து. சீமானே தமிழ்தாய் வாழ்த்தை ஒத்துக்க மாட்டார் போல் இருக்கு. அவரே திராவிடம்ன்ற பேர் அதில் வர்றதுனால பாண்டிச்சேரியை தமிழ்தாய் வாழ்த்துன்னு அவர் பாடினார். அவர் ஆக்சுவலாக அதான் அதையும் அதான் பாடினாரு.
இல்ல, அதுவும் தமிழ் தாய் வாழ்த்து தானே, அதுல உங்களுக்கு என்ன சிக்கல்?
ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் ஆதரிக்கிறாங்க.
ம்.
அலகாபாத் நீதிபதி முஸ்லீமை பற்றி மோசமாக பேசினதுக்கு தீர்மானம் கொண்டாந்து அதுக்கு கையெழுத்து போட மாட்டேன்றாங்க.
ம்.
அமித்ஷா அம்பேத்கரை பற்றி சொன்னால் அதை பற்றி ஒன்றும் பெருசாக கண்டுக்க மாட்டேன்றாங்க. வெறும் பின்னடைவுன்னு சொல்லிட்டு நகர்ந்து போகிறாங்க. பாஜக இருக்கிற மற்றவங்கெல்லாம் வந்து அதிமுகவோட கூட்டணிக்கு போகணும்னு சொல்கிறாங்க. அதிமுக வந்து பாஜக கதவை மூடி வச்சிருக்குன்றது உண்மைதான். ஆனால் அதிமுகவில் இருக்கிற பாஜகவினர் கிட்டத்தட்ட முதல் கட்ட பேச்சுவார்த்தையை நடத்திட்டாங்க அப்படின்றதான் செய்தி.
ம்.
ஆக்சுவலாக அதிமுகவுக்குள்ள வாய்ப்பு என்ன? திமுக கூட்டணிலேருந்து எதுவும் வரா மாதிரி தெரியல.
ம்.
தாவேக்காவோட போகணும். தவெக பாதி பாதி சீட் கேட்குறாங்க, துணை முதலமைச்சர் கேட்குறாங்க, கொடுக்க மாட்டேன்றாங்க. விஜயோட ஸ்ட்ரென்த் என்னன்னே தெரியாது, அவருடைய வாக்கு வங்கி என்னன்னே தெரியாது.
ம்.
அது மத்திய அரசுக்கு ஒரு நீதி, மாநில அரசுக்கு ஒரு நீதினு இருக்க முடியாது.
ம்.
அதனால விஜய் வந்து மத்திய அரசுத்தையும் சொல்லணும், பார்லிமெண்ட் ப்ரொசீடிங்ஸை ஃபுல்லாக ஒளிபரப்புங்கன்னு சொல்லணும்.
ம்.
ஆக்சுவலாக வள்ளுவம் வலைக்காட்சி 1,00,000 சந்தாதாரர்களை பெற்றிருப்பது மிகவும் மகிழ்ச்சிக்குரியது, பாராட்டுதலுக்குரியது. அது மென்மேலும் வளர வாழ்த்துகிறேன்.
உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் பிரியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார்.
முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் அவமதித்ததாக புகார் வந்திருக்கு ஆளுநர் மேல. ஆளுநர் செய்தது சிறு பிள்ளைத்தனம் என்று ஸ்டாலின் அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அவை மரபை மீறியது யார், கடைபிடித்தது யார் என்ற ஒரு கேள்வி வந்து எழுகிறது. உண்மையிலே யார் சார் அவை மரபை வந்து மீறினாங்க?
அதாவது சிறுவிள்ளைத்தனம்னு சொல்ல முடியாது. இது வந்து ஒரு அவ்வளோ பெரிய ஒரு அரசியல் சட்ட பொறுப்பில் இருக்கிறவருக்கு வந்து ஒரு கண்ணியமான செயல் கிடையாது ஆக்சுவலாக.
ம்.
ஏன்னா அவர் வந்து ஒரு சபைக்குள்ள பேரவையோட மரபுகளை அனுசரிக்க வேண்டிய ஒரு கவர்னர், அரசியல் சட்ட பொறுப்பில் இருக்கிற ஒரு கவர்னர், ஜனநாயகத்தில் வந்து மரபுகளுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய கவர்னர் இந்த மாதிரி நடந்து கொண்டது என்பது சிறுபிள்ளைத்தனம் என்று சொல்வது மட்டுமல்ல, அதையும் தாண்டி ஒரு ஒரு சீப்பான ஒரு பப்ளிசிட்டிக்காக நடந்து கொண்டாரோ என்கிற எண்ணம் தோன்றுகிற வகையில் தான் கவர்னர் நடந்து கொண்டிருக்கிறார் என்பது என் கருத்து.
சரி.
அதாவது அவருக்கு வந்து அரசாங்கம் தயாரித்து கொடுக்குற உரையை படிக்க வேண்டியது அவருடைய வேலை ஆக்சுவலாக.
ம்.
ஏன்னா கேபினெட் ரெக்கமெண்ட் பண்ணுறது, கேபினெட் அப்ரூவ் பண்ணுறது தான் கவர்னர் ஒத்துக்கணும்.
ம்.
இது இன்றைக்கி நேற்றுக்கு இல்லை. கான்ஸ்டியூஷன் அசம்பிளியில் அம்பேத்கரே சொன்ன விஷயம் என்னென்னா வந்து ஆளுநர் என்பவர் அமைச்சரவைக்கு கட்டுப்பட்டவர், அமைச்சரவை எடுக்கிற டிசிஷனுக்கு கட்டுப்பட்டவர்.
சரி.
இந்த உரை வந்து அமைச்சரவை தயாரிக்கிற உரை, இது அரசாங்கத்தோட உரை, அரசாங்கம் என்ன செஞ்சுது என்ன செய்ய போகிறதுன்னு சொல்ல போகிற உரை.
ம். ம்.
அதில் வந்து நீங்கள் படிக்க வரீங்க. வருஷத்தில் முதல் கூட்டம் 176 சட்ட விதியின்படி நீங்கள் படிக்க வரீங்க. ஓகே, அதெல்லாம் கரெக்டு.
ம். ம்.
நீங்கள் வந்து உங்களை படிக்க வைக்கணும்னு இல்லை, நீங்கள் படிக்காதையே கூட நீங்கள் சட்டசபை நடத்துறதுக்கான விஷயங்கள்லாம் ஏற்கனவே பல மாநிலங்களில் நடந்திருக்கு, தெலுங்கானால நடந்திருக்கு.
ம்.
இருந்தாலுமே இந்த ஆளுநருக்குரிய ஒரு மாண்பை கொடுத்து அவர் கூப்பிடுறாங்க.
ம்.
நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, போன வருஷமே சில வார்த்தைகள்லாம் படிக்காத அரைகுறையாக படிச்சுட்டு நீங்கள் போனீங்க.
ம்.
இந்த வருஷம் நீங்கள் வந்து என்ன சொல்லியிருக்கீங்க, அப்பா அவர்கள் போய் பார்த்தபோது சபாநாயகர் சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குது போன்ற விஷயங்கள் நீங்கள் சொல்லக்கூடாது அப்படின்லாம் சொன்னது மட்டும் இல்லாமல் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் சேர்க்கணும்னு சொல்லியிருக்கீங்க.
ம்.
இது ஆளுநர் உரை கிடையாது, இது அரசு உரை. படிக்கிறது தான் நீங்கள். ஏன்னா கான்ஸ்டியூஷனல் ஹெட்டாக இருக்கிறதுனால நீங்கள் படிக்கிறீங்க, அவ்வளோதான்.
ம்.
அதனால் வந்து நீங்கள் சொல்கிறத சேர்க்கலைன்றதுக்காக நீங்கள் ஒட்டு ஒட்டும் படிக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு முன்முடிவோட ஒரு ஏற்கனவே ஒரு ப்ரிஜுடியூஸ்டு மைண்டோட வந்திருக்கீங்க உள்ள. நீங்கள் வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு சாக்கா வந்து இந்த நேஷனல் ஆந்தத்தை பாடணுன்றீங்க.
ம்.
இங்கே மரபுன்றது அப்படி இல்லை.
ம்.
74 தமிழ்தாய் வாழ்த்து அறிமுகப்படுத்தின பிறகு முதல்ல தமிழ்தாய் வாழ்த்தும், அதுக்கப்புறம் உரை நிகழ்த்துவாங்க, கடைசியில் நேஷனல் ஆந்தம் பாடுவாங்க. கவர்னர் வரும்பொழுதே அவருக்கு கார்ட் ஆஃப் ஆனர் கொடுத்து தேசிய கீதத்தை வந்து இசை மூலமாக பாடி தான் அவரை உள்ளே கொண்டுறாங்க ஆக்சுவலாக.
ம்.
அதுக்கப்புறம் வந்து எத்தனை தடவை தேசிய கீதத்தை பாடுவாங்க, கடைசியில் முடிச்ச பிறகு தான் பாடுவாங்க.
ம்.
இது வந்து பார்லிமெண்ட் கிடையாது. இது ஆக்சுவலாக சில மாநிலங்களில் கடைபிடிக்கப்படலாம், பட் தமிழ்நாட்டில் ஜனநாயகத்தில் வந்து மரபுகளுக்கு வந்து முக்கியத்துவம் தரணும்.
ம்.
அசம்பிளியில் வந்து இந்த மரபு தான் கடைபிடிக்கப்படுகிறது. இதுக்கு மீறி நீங்கள் வேணும்னு பண்ணீங்கன்னா இந்த உரையை படிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ஆர்வம் கிடையாது, இல்லை ஏதோ ஒரு காரணம் சொல்லி நீங்கள் வெளிநடப்பு பண்ண விரும்புறீங்கன்றதான் இங்கே பாயிண்ட் ஆக்சுவலாக.
இல்ல இல்ல, நான் வந்து உருக்கமா கேட்டுக்கிட்டேன். சபாநாயகரும் முதல்வரும் வந்து என்னோட திட்டவட்டமா அது முடியாதுன்னு மறுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றாருல. உருக்கமா கேட்டு 3 நிமிஷம் நான் காத்திருந்தேன்னு சொல்றாரு.
உருக்கமாக கேட்க வேண்டிய அவசியமே இல்லை சார்.
ம்.
சட்டசபையோட மரபே அப்படி இல்லாத போது நீங்கள் உருக்கமாக கேட்குறீங்க? உங்கள் நேஷனல் ஆந்தத்தை தான் கடைசியில் பாட போகிறாங்களே, நீங்கள் படிச்சீங்கன்னா எதுக்காக முதல்ல பாடணும்?
ம்.
தமிழ்தாய் வாழ்த்து மாநிலத்தில் தமிழ்தாய் வாழ்த்து தான் சார் முக்கியம்.
ம்.
அப்புறம் கடைசியில் முடிக்கும் போது எந்த ஃபங்க்ஷன்லையும் முடிக்கும் போது தான் சார் நேஷனல் ஆந்தம் பாடுவாங்க.
அது தமிழ்நாட்டுல பாடுறாங்க, பிற மாநிலங்கள் எல்லாத்துலயும் பெரும்பான்மை.
தமிழ்நாட்டை மரபை தான் கடைபிடிக்க முடியும். அதுக்குன்னு சொல்லிட்டு நாகாலாந்து மரபை அங்கே கடைபிடிக்க முடியும்?
ம்.
தமிழ்நாட்டில் இந்த மரபு தான் கடைபிடிக்க அப்படிங்கிறது இதை வந்து உங்களுக்காக மாற்ற முடியாதுல்ல.
ம்.
அதுக்காக மாற்ற முடியாது இல்லையா?
ம்.
அதனால் வந்து அவருக்கு வந்து உரையை படிக்கிறதுக்கு இஷ்டம் இல்லை, ஏதோ ஒரு காரணம் சொல்லி வெளில போகணும்னு பார்த்தாரு, வெளில போயிட்டார், அவ்வளோதான்.
ம். பாரத் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் சட்டத்தை வந்து மீறுற விதமாகவும் தேசிய கீதத்தை அவமதிக்கும் விதமாகவும் இது இருக்கு. அந்த இடத்துல நான் இருக்க மாட்டேன், அதனாலதான் வெளியேறிட்டேன்னு சொல்றாரு.
தேசிய கீதத்தை பாடும்போது வெளியில் எழுந்து போனாலோ உரிய விதத்தில் நீங்கள் நிற்காம இருந்தாலோ தான் சார் அவமதிப்பு. தேசிய கீதமே பாடாத போது அவமதிப்பு எங்கே சார் வந்தது?
ம்.
தேசிய கீதத்தை கடைசியில் பாட போகிறோம்னு சொன்னோம், முதல்ல தமிழ்தாய் வாழ்த்து. தேசிய கீதத்தை அவமதிக்கிறது கிடையாது.
ம்.
தேசிய கீதத்தை அவமதிப்பு என்பது அது பாடும்போது இடையில எழுந்து வெளில போகிறது, இல்லை வந்து நீங்கள் அட்டென்ஷனில் நிற்காத இருக்கிறது, இல்லை வந்து வேறு ஏதாவது வந்து அதுக்கு ஊறு விளைக்கிற மாதிரி டிஸ்டர்ப் பண்ணுறது, இதெல்லாம் தான் அவமதிக்கிறது.
ம். ம்.
அங்கே தேசிய கீதமே பாடாத போது அவமதிப்பு எங்கே வந்தது?
ம்.
தேசிய கீதம் பாடும்பொழுது நீங்கள் அவமதிச்சா பரவாயில்ல, தேசிய கீதம் பாடாது இந்த மரபுப்படி இங்கே பாட முடியாது அப்படின்றதான் பாயிண்டிங்.
ம்.
ஆக்சுவலாக
1991க்கு முன்புல இருந்து அப்படிதானே கடைபிடிக்கப்பட்டது. 91க்கு அப்புறம் தானே தமிழ்தாய் வாழ்த்து முதல்ல.
74க்கு அப்புறம் வந்திருக்கு. கலைஞர் வந்து 74ல மனோன்மணி எதை கொண்டாடல, அந்த நீராரும் கடலூர், அதுலேருந்து தான் இது வந்திருக்கு சார்.
சரி. ம். ம். ம்.
ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு மாநில சட்டசபைக்கும் சில மரபுகள் இருக்குது சார், அதை கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இருக்குது.
ம்.
அதனால அவங்க கடைபிடிக்கிறாங்க. கவர்னருக்கு அந்த உரையை படிக்கிறதுக்கு ஆர்வம் கிடையாது. அவருக்கு வந்து அந்த உரையில வந்து சார் கவர்னருக்கு அந்த உரையை பற்றி கேள்வி கேட்கறதுக்கான உரிமையே கிடையாது சார். முதல்ல உரிமையே கிடையாது.
ம். ம்.
ஏன்னா அந்த உரைன்றது அரசாங்கத்தோட உரை.
ம்.
அந்த உரையில சொல்லப்படுற விஷயங்கள்லாம் வந்து 2 நாள் விவாதம் நடக்கும்.
ம்.
அந்த 2 நாள் விவாதத்தில் பிஜேபி 4 பேர் இருக்காங்கல்ல, அவங்க பேசுவாங்கல்ல, கவர்னர் என்ன சொல்ல நினைக்கிறாரோ அவங்க பேசுவாங்க.
ம்.
அப்போ அந்த உரையை வந்து விமர்சிக்கிறதுக்கான உரிமையை இந்த உறுப்பினர்களுக்கு இருக்குது.
ம்.
அதில் சொன்னது பொய்யா உண்மையா, நீங்கள் அதிகமாக சொல்லிட்டீங்க குறைவாக சொல்லிட்டீங்க, ஐயா அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பே கிடையாது, யார் அந்த சாரு, எல்லாமே நீங்கள் பேசலாம்.
ம்.
அதெல்லாம் நீங்கள் மென்ஷன் பண்ணல, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு மோசமாக இருக்குது, இதெல்லாம் விட்டுட்டு கவர்னர் உரையில் நீங்கள் இதெல்லாம் போட்டிருக்கீங்க, இது வந்து பொய்யான உரை அல்லது வேற மாதிரி உரை, இது வந்து மக்களை திசை திருப்புற உரை, எல்லா விதமான உரிமையும் யாருக்கு இருக்குன்னா அந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு விமர்சிக்கிறதுக்கு இருக்கு.
ம்.
நீங்க அந்த உரையில இருக்கிறது பொய்யா உண்மையான்னு பார்க்கறதுக்கான உரிமை உங்களுக்கு கிடையாது. ஆக்சுவலா வந்து உங்களுக்கு கிடையாது.
ம். ம்.
அதுதான் அடிப்படையான விஷயம்.
தமிழ்நாட்டில் வந்து இந்த தேசிய கீதம் பாடப்படாதது பெரிய இதுதானுங்களா? இல்லை அது போடுறதுனால என்ன சிக்கல் வரப்போகுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
எங்க சிக்கலே கிடையாதுங்க.
ம்.
மரபுப்படி இருக்கிறத வந்து மாற்ற முடியாதுங்க.
இல்லை, அது ஒரு நியாயமான கோரிக்கை தானே.
இல்லை, அது கடைசியில் தான் உரையை முடிஞ்ச பிறகு, உரையை முடிச்சிட்ட பிறகு தேசிய கீதம் போடலை அப்படின்னா தான் அங்கே தான் பிரச்சனை வரும்.
அவரு சொல்றதே என்ன சொல்றாருன்னா, எல்லா மாநிலங்களையும் போடுறாங்க, தமிழ்நாட்டுல போடாதனால தமிழ்நாடு தனிமைப்பட்டு விடுமோ அப்படின்னு தான் சொல்றாருல.
போட முடியாதுன்னு சொல்றது பேரவைத் தலைவர் சொல்றதுக்கு உரிமை இருக்குது சார்.
ம்.
அவைக்குள்ள பேரவைத் தலைவர் எடுக்கிறதா முடிவு, அந்த மரபுப்படி அவர் எடுக்கிறதா முடிவு.
ம்.
அதனால அவர் எடுத்துட்டார் அவர்.
சரி, தணிக்கை செஞ்சுட்டாங்க, நேரலையை வந்து தணிக்கை செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அது தப்பு, அது தப்பு, அது பண்ணிடக்கூடாது.
ம்.
நேரிலேயே ஒளிபரப்பிருக்கணும்.
இவ்வளவு நாளா வந்து டிசம்பர்
அது திமுக கவர்மெண்ட் பண்ணது தப்பு.
மாசம் வரைக்கும் வந்து நேரலை வந்து போட்டிருந்தாங்க. நேற்றைய தினம் மட்டும், இன்னைக்கு காலையில கூட நேரலை போட்டிருக்காங்க, இன்னைக்கு காலையில மட்டும் ஏன் போடல அப்படின்ற கேள்வி நமக்கும் எழுது. ஆளுநரும் அதை பதிவு பண்ணியிருக்காரு. அப்போ இது வந்து ஒரு அவசர காலத்தை நினைவூட்டும் விதமாக இருக்குதுன்னு சொல்றாரு.
இந்த அவசர காலம்லாம் நினைவூட்டலை. அவசர காலன்றது என்டையர்லி வேற மாதிரி சுச்சுவேஷன். அதில் வந்து எப்படி எத்தனை பேரை பிடிச்சிட்டு போனால், எவ்வளோ பேர் இறந்து போனாங்க, அதெல்லாம் அவசர காலத்துக்கும் இதுக்கும் சிபிஎம் செயலாளர் கூட பாலகிருஷ்ணன் அதுதான் சொன்னார்.
கூட்டணி கட்சி தலைவர்களே சார்.
அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை சார்.
ம்
அதாவது எதிர்கட்சிகள் போராட்டம் நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்கணுன்றதுல எந்த விதமான கருத்து வேறுபாடும் கிடையாது.
ம்
அதுக்குன்னு அவசர காலத்தெல்லாம் நினைவூட்டுற மாதிரிலாம் இங்கே எதுவும் கிடையாது. இங்கே அது ஓவராக ரியாக்ட் பண்ணக்கூடாது.
ம்
ஏதாவது ஓரளவுக்கு ரியாக்ட் பண்ணணும். ஓவராக ரியாக்ட் பண்ண என்ன அர்த்தம்?
சரி.
சட்டசபையில் லைவாக ஒளிபரப்பணும்னா உண்மை, லைவாக ஒளிபரப்பணுன்றத அவர் பார்லிமெண்ட்ல லைவாக ஒளிபரப்புறாங்களா சொல்லுங்க? இவ்வளோ பேசுறீங்க, பார்லிமெண்ட்ல ஒளிபரப்புறாங்களா?
இல்ல, தேர்தல் அறிக்கையில கொடுத்தது திமுக தானே?
இல்லை கேட்க இல்லை, திமுக கொடுத்தது சார், ஓரளவுக்கு ஒளிபரப்புறாங்க.
ஆ.
நான் கேட்குறேன், கவர்னர் கேட்குறாருல்ல, பார்லிமெண்ட்ல முழுசாக ஒளிபரப்புறாங்களா?
ம்
எதிர்கட்சி செய்யறதெல்லாம் ஒளிபரப்புறாங்களா? எதிர்கட்சி கத்தும் போது காமிக்கிறாங்களா? வெறும் சபாநாயகரையும் ஆளுங்கட்சியை மட்டும் காமிக்கிறீங்களே, எதிர்கட்சியை காமிக்கிறீங்களா பார்லிமெண்ட்ல?
ம்
இவ்வளோ பேசுகிற நீங்கள் அங்கே பார்லிமெண்ட்ல போய் சபாநாயகருக்கு அறிவுரை கொடுங்களேன், கவர்னர் போய் அங்கே அறிவுரை கொடுக்கட்டுமே, ஏன் கொடுக்க மாட்டேன்றாரு?
ம் ம் ம்
இங்கே வந்து பேசிட்டு இருக்க. நான் சொல்கிறது இங்கே பண்ணதும் தப்பு தான், அங்கே பண்ணுறது தப்பு, இங்கே பண்ணுறது தப்பு. நீங்கள் கண்டிக்கிறதுனா ரெண்டுத்தையும் கண்டிக்கணும். நீங்கள் பாஜகவோட ஆளாக இருக்கிறீங்க, நீங்கள் அப்படிதான் உங்களை நீங்கள் காட்டிக்கிறீங்க ஆக்சுவலாக. அப்படி இருக்கும்போது நீங்கள் பார்லிமெண்ட்லேயும் காமிக்கிறாங்களா ஒழுங்கா?
ம்
சன்சத் டிவியில் ஒழுங்காக காமிக்கிறாங்களா?
ம்
சன்சத் டிவியில் பேசுனதே இல்லைன்னு மறுக்கிறார் ஒருத்தர், ஒரு மந்திரி.
ம்
அப்படிப்பட்ட நிலைமை நேரடி ஒளிபரப்பில் வரதையே நான் அது மாதிரி சொல்லலை, இது மாதிரி சொல்லலை, அப்படி சொல்லலை, இப்படி சொல்லலைன்னு சொல்கிறாரு.
ம்
அப்புறம் இங்கே வந்து ஒளிபரப்பு காமிக்கிறோம், காமிக்க வேணுன்றதுல எந்த விதமான கருத்து வேறுபாடும் கிடையாது.
ம்
நீங்கள் ஒளிபரப்புறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க, அப்போ நீங்கள் காமிக்கணும். ஒரேடியாக காமிக்காட்டி கூட ஓரளவுக்கு எல்லாரையும் காமிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. நீங்கள் எப்போ பாரு ஆளுங்கட்சியை காமிச்சுட்டு கூடாது.
ம் ம் ம்.
அதனால் இது வந்து காமிக்கணுன்றதான் என்னுடைய கருத்து. அதில் வந்து கவர்னருடைய விஷயத்தை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் படிக்காத போனது அதுக்காக திட்டமிட்டு தான் அவர் வந்திருக்கார். வந்து ஒரு சாக்கை சொல்லிட்டு வெளில போயிட்டார், அவ்வளோதான்.
இபிஎஸ் அவர்கள் கூட போன மாதத்துல குறிப்பிட்டிருந்தாரு, நான் பேசுறப்போ லைவை கட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தவறுதலா தெரியலையா?
அதெல்லாம் தவறுதலாங்க தெரியுது. அதுக்கு எமர்ஜென்சியோடலாம் ஒப்பிட முடியாதுங்க. இந்தியாவோட கருப்பு அத்தியாயத்தில் எமர்ஜென்சி ஒன்றுங்க.
இல்ல, கூட்டணி கட்சி சிபிஎம்மோட தலைவர் சொல்றாங்க.
அடிப்படை உரிமைகளே பறிக்கப்பட்டு எமர்ஜென்சியில் பட்ட கஷ்டம்லாம் உங்களுக்கு தெரியாது. சொல்கிறேன் நான்.
ம் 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 ம்.
அந்த காலகட்டத்தெல்லாம் என்ன நடந்ததுலாம் உங்களுக்கு தெரியாது. அதனால் வந்து சும்மா எமர்ஜென்சியோடலாம் ஒப்பிட முடியாது.
ஆனா இன்னொன்னு இருக்குல்ல, அந்த காலத்திலே வந்து நோட்டீஸ் துண்டறிக்கை எல்லாம் கருணாநிதி அவர்கள், கலைஞர் அவர்கள் போய் கொடுத்தாரு.
ஆமாங்க, அதெல்லாம் கொடுத்தாருங்க.
ஆனா இப்போ வந்து துண்டறிக்கை கொடுக்க கூட முடியலையே. துண்டறிக்கை கொடுத்தா கூட ஆனந்த் அவர்களை கைது பண்ணாங்கல்ல.
ஏங்க போலீஸ் பர்மிஷனோட தாங்க கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் தவறுன்னு தாங்க நான் சொல்கிறேன். நான் அதெல்லாம் தவறுன்றேன்.
ம் ம் ம்
போராட்டம் நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்கணும் எதிர்கட்சிகளுக்கு, அதெல்லாம் தவறுன்னு சொல்கிறேன். துண்டறிக்கை கொடுக்கறது தடுத்து என்ன போகுது? அது மெசேஜ் போகாது இருக்க போகுது.
ம்.
அது இந்த கவர்மெண்ட் ஓவர் ரியாக்ஷனு,
பிரேமலதா அவர்களும் சொல்றாங்க இது வந்து ஒரு மினி.
போலீஸோட ஓவர் ரியாக்ஷன். ஆக்சுவலாக நானும் சொல்கிறேன், போலீஸோட ஓவர் ரியாக்ஷன் அது பண்ணிடக்கூடாது.
ம் ம்
ஆக்சுவலாக எதிர்கட்சிகள் வந்து தங்களுடைய ஜனநாயக ரீதியிலான அந்த போராட்டத்தை கையில் எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணணும். அலோவ் பண்ணணுன்றதான் நான் சொல்கிறேன்.
ம் ம்
துண்டறிக்கை கொடுக்குறதோ, சாலை மறியல் பண்ணுறதோ அரெஸ்ட் பண்ணுங்க, அதுக்கு அவங்க ரெடியாக தான் வர்றாங்க.
ம் ம்
மறியல் நடத்துறதோ, போராட்டம் நடத்துறதோ, உண்ணாவிரதம் இருக்கிறதோ, இதெல்லாம் வந்து அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயம் ஜனநாயகத்தில்.
ம்
அது பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது.
ம்.
அதை தடுக்கிறது வந்து இந்த கவர்மெண்ட் தடுக்கக்கூடாது என்பது என்னுடைய கருத்து.
இபிஎஸ் அவர்கள் சொல்றாரு, இது வந்து ஆளுநர் உரை அல்ல, சபாநாயகர் உரை. ஆளுநர் போவதற்கு திமுக தான் திட்டமிட்டு இது செஞ்சதுன்னு சொல்றாரு.
ஆளுநர் அவையில் இருக்கும்போது எதுக்கு இவங்க யார் அந்த சாரை காமிச்சாங்க? இவரும் தானே அவங்க அவையை தடுக்கிறாங்க.
ம்.
இவங்களும் தான் அவையை தடுக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்காங்க.
இல்ல, அவங்களோட எதிர்ப்பு அவங்க காட்டுறாங்க.
இல்லை, அதான் இப்போ கவர்னரோட உரையை தடுக்கிறாங்கல்ல அவங்களும் ஒரு வகையில் இப்போ என்ன சொல்கிறாரு, இப்போ இபிஎஸ் கவர்னர் கோச்சிக்கு போகிறாருன்னு பயந்துன்னு நாங்கள் கவர்னர் உரையை நாங்கள் தடுக்கலன்றாரு.
ம். ம்.
கவர்னர் பேச வந்தபோது நீங்கள் அமைதியாக இருந்துட்டு அவர் பேசின பிறகு காமிச்சிட்டு போனால் பரவாயில்ல.
ம்.
நீங்கள் அந்த விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க.
ம்.
நீங்கள் அதுவும் நீங்களும் தானே அவையோட நடவடிக்கைகளை தடுக்கிறதுக்கு நீங்களும் ஒரு காரணமாக இருந்திருக்கீங்கல்ல.
ம்.
இப்போ கவர்னரை பார்த்து உங்களுக்கு ஒரு பயம், எப்போதுமே உங்களுக்கு பாஜகவை பார்த்து பயம், கவர்னரை பார்த்தும் பயம்.
ம்.
இப்போ கவர்னர் இதை நாங்கள் தடுக்கலை, கவர்னர் வந்து திமுக தான் அது மாதிரி பண்ணிடுச்சுன்னு நீங்கள் மாற்றி சொல்கிறீங்க. ஆக்சுவலாக பாயிண்ட் என்னன்னா வந்து கவர்னர் வந்து உரையை முடிக்கிற வரையுமோ அல்லது இந்த விஷயங்கள் என்ன நடக்குதோ அது முடிகிற வரையுமோ யாருமே கலாட்டா பண்ணாத பேசாமல் இருக்கிறது பெட்டர்.
ம். ம்.
காங்கிரஸ்காரங்க பண்ணதும் தப்பு தான், செல்வ பிரதியை பண்ணதும் தப்பு தான், வேல்முருகன் பண்ணதும் தப்பு தான்.
ம்.
எக்ஸாக்டாக என்ன நடக்குது, அவர் என்ன சொல்கிறாரு, பேரவை என்ன தலைவர் என்ன சொல்கிறாரு, அவர் படிக்கிறாரா படிக்கலையா, போகிறாரா வெளியில், அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம்.
ம்.
அதுக்கு முன்னாடி வந்து இந்த விஷயங்கள் நடக்கிறத வந்து கம்ப்ளீட்டாக வந்து அமைதியோடு பார்த்துட்டு இருக்கிறது பெட்டர்.
ம்.
கவர்னர் படிக்கலைன்னு முடிவு பண்ணிட்டு வந்துட்டாரு, அவர் போயிட்டாருன்றதான் என்னுடைய கருத்து.
ம். அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தையும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருப்பதையும் திசை திருப்பும் விதமாக ஆளுநர் மீது பழி சுமத்துவதே நடவடிக்கையாக இவங்க செஞ்சிருக்காங்க திமுகன்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் குற்றம் சாட்டியிருக்காருல்ல.
இல்லை, ஒருவேளை அதிமுக யார் அந்த சார்னு கேட்டதை கூட கவர்னரை பார்த்து தான் கேட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக
ஆமா, கவர்னர் பார்த்தா கேட்டாங்க. அவங்க ரெண்டு பேரையும் தான் குற்றம் சாட்டுறாங்க.
அதாங்க, கவர்னர் சான்சலரை பார்த்து தான் கேட்குறாங்க. அண்ணா யூனிவர்சிட்டியோட சான்சலர் யார், அவர் தான் அந்த பாதுகாப்புக்கு பொறுப்பாக இருக்காரு. ஒருவேளை அவரை பார்த்து கூட கேட்குறாங்களான்னு கூட வச்சுக்கலாம்.
காங்கிரஸும் அப்படிதான் கேட்டாங்க.
இல்லை, அதான் அதிமுக கவர்னரை பார்த்து தான் கேள்வி கேட்குதோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், இப்போ யார் அந்த சாரை கண்டுபிடிக்கிறது போலீஸோட வேலை ஆக்சுவலாக.
ம்.
அதில் மூணாவதாக ஒருத்தர் இருந்தாரா இல்லையான்றது அந்த பொண்ணோட வாக்குமூலத்தை பொறுத்து தான் அந்த எஃப்ஐஆர் பதிவு பண்ணி அதுலேருந்து யார் அந்த சார் வந்திருக்கு ஆக்சுவலாக. அப்போ யார் அந்த சாரை கண்டுபிடிக்கிறது போலீஸோடைய வேலை.
ம். ம்.
அதுக்கு இறுதியாக அவங்க விசாரணை எந்த ரூட்டில் போகுது, கண்டுபிடிக்கிறாங்களா இல்லையான்றதை நம்ம பார்க்கணும். அது கண்டுபிடிக்கிற அதுக்கு தான் வந்து கோர்ட் மானிட்டர் பண்ணுறாங்க சார்.
ம். ம்.
3 ஐபிஎஸ் பெண் ஐபிஎஸ் அதிகாரி போட்டிருக்காங்க, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டிருக்காங்க, அந்த பெண்ணுக்கு காம்பன்சேஷன் கொடுத்துருக்காங்க.
ம்.
கோர்ட் வந்து இதை வாட்ச் பண்ணிட்டு இருக்கு, எதிர்கட்சிகள் போராட்டம் நடத்திட்டு இருக்கு. இதெல்லாம் மீறி வந்து போலீஸ் விசாரணை ஒழுங்காக நடக்க வச்சுக்கோங்க. அடுத்தது கோர்ட்டே வந்து சிபிஐ கையில் கொடுத்தாலும் கொடுத்துருவாங்க. இப்போ சிபிஐ வேண்டாம்னு சொல்றது. அதனால் இந்த விசாரணை எப்படி போகுதுன்றதை பொறுத்து இருந்து பார்க்கணும். விசாரணை நடந்துட்டு இருக்கு.
ம்.
சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணும்போது அவங்க யார் அந்த சாருக்கு பதில் இருக்கா இல்லையான்றதை நம்ம பார்க்கணும் நம்ம.
ம்.
அதனால் அதுலேயும் நம்ம மானிட்டர் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. எதிர்கட்சிகளும் விஜிலண்ட்டாக இந்த விஷயத்தை வந்து சட்டசபையில் எழுப்புறதும் தப்பு இல்லை, சட்டசபையில் எழுப்புறதும் தப்பு இல்லை.
ம்.
ஆனால் கவர்னருக்கு அப்புறம் அதை எழுப்பியிருந்தீங்கன்னா கூட பரவாயில்ல. முன்னாடியே எழுப்பினா வந்து அந்த குழப்பத்தில் வந்து கவர்னர் என்ன பேசினார், ஏது பேசினார், கேட்டாரா கேட்டாரா, நேஷனல் ஆந்தம் இப்போ சொல்லணும்னு சொன்னாரா, அந்த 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 இதே என்ன நடந்ததுன்னு புரியல.
ம்.
நேரடி ஒளிபரப்பும் இல்லாத போனதுனால நமக்கு எக்ஸாக்டாக என்னன்னு புரியல நமக்கு.
நேரடி இல்லாதனால தான் புரியல. ம்.
அதனால வந்து பாயிண்ட் என்னன்னா வந்து இந்த எதிர்கட்சிகள், அது அதிமுகவோ இல்லை வந்து காங்கிரஸோ இல்லை வேல்முருகனோ யாரோ ஒருத்தர் ஏதோ பிரச்சனை பண்ணாமல் இருந்தாங்கன்னா எக்ஸாக்டாக பேரவைத் தலைவருக்கும் கவர்னருக்கும் என்ன உரையாடல் நடந்தது நமக்கு கரெக்டாக தெரிஞ்சிருக்கும் ஆக்சுவலாக.
ம். ம். ம்.
அது இப்போ ஒரு ஒரிஜினல் ஃபுட்டேஜ் அங்கே இருக்கான்னு செக்ரட்டரியேட்டில் ஒரிஜினல் ஃபுட்டேஜ் இருக்கும், அதை போட்டு பார்த்தா நமக்கு தெரியும்.
ம்.
பாயிண்ட் என்னன்னா நமக்கு பப்ளிக்கு தெரியாது ஆக்சுவலாக.
ம். ம்.
அதனால இவங்க பேசாமல் இருந்திருக்கலாம்.
அது கவர்னர் விஷயம் முடிஞ்ச பிறகு இவங்க ஆரம்பிச்சிருக்கலாம் யார் அந்த சார்ன்றது தான் என்னுடைய கருத்து.
ம் ம். seeman அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, சட்டசபையை விட்டு வெளியேறினவர் நாட்டை விட்டே வெளியே இருக்கலாம்ல அப்படின்னு சொல்றாரு.
seeman எப்போவுமே எல்லாத்தையும் எக்ஸ்ட்ரீமாக பேசுவாருங்க.
ம்
அதனால் இதுலேயும் அது மாதிரி தான் எக்ஸ்ட்ரீமாக பேசியிருக்காரு. அதான் நான் போனால் அட்லீஸ்ட் வந்து ஒரு ஒரு அதிர்ச்சி அதிர்வு உண்டானுன்ற மாதிரி தான் அந்த ஃபங்க்ஷனுக்கு, லைப்ரரி ஃபங்க்ஷனுக்கு இது இன்னும் நூலக கண்காட்சிக்கெல்லாம் போனேன்னு சொல்கிறார் அவர்.
ம் ம் ம்.
அவருடைய பாயிண்ட் என்னென்னா வந்து அவர் தமிழ்தாய் வாழ்த்துக்கு அவமதிச்சிட்டார் அப்படின்றத அந்த பாயிண்ட்ல தான் சொல்கிறார். வெளியே இருந்தவர் நீங்கள் போங்க அப்படின்னு. நான் சொல்கிறேன், சீமானே தமிழ்தாய் வாழ்த்தை ஒத்துக்க மாட்டார் போல் இருக்கு. அவரே திராவிடம்ன்ற பேர் அதில் வர்றதுனால அவர் வந்து நூலக இதில் எக்ஸிபிஷனில் என்ன பண்ணார் ஆக்சுவலாக புத்தக கண்காட்சியில் ஒரு ஸ்டாலில் பாண்டிச்சேரி தமிழ்தாய் வாழ்த்துன்னு அவர் பாடினார்.
ஆமா ஆமா.
அவர் ஆக்சுவலாக அதான் அதையும் அதான் பாடினாரு.
இல்ல, அதுவும் தமிழ் தாய் வாழ்த்து தானே, அதுல உங்களுக்கு என்ன சிக்கல்? ம்.
தமிழ்நாட்டு தமிழ்தாய் வாழ்த்துல திராவிடம் இருக்குல்ல, கவர்னருக்கு எப்படி திராவிட அலர்ஜியோ அதே மாதிரி சீமானுக்கும் திராவிட அலர்ஜி.
ஆ. இல்ல, அது அவர் ஒத்துக்கிறாருல, எனக்கு திராவிடம் தேவையில்லை அப்படின்னு சொல்றாரு.
அதான் சொல்றேன். அதாவது seeman வந்து வெளியில சொல்றாரு, அது நேர்மை இருக்கு அதுல.
ம் ம் ம்
ஒரு வேளை எனக்கு திராவிடம் பிடிக்காதுப்பா, பெரியாரை பிடிக்காதுன்னு சொல்றாரு.
ம்
ஆனா கவர்னர் வந்து நேரடியா வந்து திராவிடம் பிடிக்காதுன்னு சொல்றது கிடையாது. ஆனா திராவிடத்தை எங்கெங்கெல்லாம் கட் பண்ண முடியுமோ, திராவிட இயக்கங்கள் தான் தமிழ்நாட்டையே பாழ்படுத்திட்டுன்னு சொல்றாரு ஆக்சுவலா வந்து. ஸோ அவர் வந்து திராவிடத்தின் மேல ஒரு இயல்பா ஒரு வெறுப்பு வச்சிருக்காரு.
ம் ம்
சீமானுக்கும் கவர்னருக்கும் ஒரே ஒற்றுமை என்னன்னா ரெண்டு பேருக்கும் திராவிடம் பிடிக்காததான். அது ரெண்டு அந்த இடத்துல ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்க கரெக்டா.
ம். புரியுது சார், புரியுது. அதிமுக வந்து பாஜகவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறதான்றது இந்த ஒரு வார காலமாக செய்தியா இருக்கு. அப்படி நகர்றாங்களா என்ன?
நகர்ந்து கை குலுக்கிட்டாங்க சார் அமித்ஷாவோட.
ம்
கிட்டத்தட்ட அப்படிதான் செய்திகள்லாம் வருது.
ம்
ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் ஆதரிக்கிறாங்க.
ம்
அலகாபாத் நீதிபதி முஸ்லீமை பற்றி மோசமாக பேசுறதுக்கு தீர்மானம் கொண்டாந்து அதுக்கு கையெழுத்து போட மாட்டேன்றாங்க.
ம்
அமித்ஷா அம்பேத்கரை பற்றி சொன்னால் அதை பற்றி ஒன்றும் பெருசாக கண்டுக்க மாட்டேன்றாங்க, வெறும் பின்னடைவுன்னு சொல்லிட்டு நகர்ந்து போகிறாங்க.
ம்
இதெல்லாம் இருக்கும்போது அண்ணாமலை மாறுதல் வந்து அண்ணாமலை மாற்றம்ன்றது உறுதியாகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட வேற ஒரு தலைவர் வராங்க.
ம்
பாஜக இருக்கிற மற்றவங்கெல்லாம் வந்து அதிமுகவோட கூட்டணிக்கு போகணும்னு சொல்றாங்க.
ம்
அதிமுக வந்து பாஜக கதவை மூடி வச்சிருக்குன்றது உண்மைதான். ஆனால் அதிமுகவில் இருக்கிற பாஜகவினர் கிட்டத்தட்ட முதல் கட்ட பேச்சுவார்த்தையை நடத்திட்டாங்க அப்படின்றதான் செய்தி ஆக்சுவலாக.
ம். எடப்பாடி பழனிசாமி மீறி நடத்திட்டாங்க.
கிட்டத்தட்ட அவங்க ஒரு குரூப் அங்கே பாஜகவில் ஒரு குரூப்பும் அதிமுகவோட போகணுன்னு ஒரு குரூப்பு, அதிமுகவில் ஒரு குரூப்பு பாஜகவோட போகணுன்னு இருக்கு.
ம்
ரெண்டு குரூப்பும் பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடத்திட்டே இருக்கு.
ம்
இங்கே ஜெயக்குமாருக்கும் KP முனுசாமிக்கும் CV சண்முகத்துக்கும் தான் பாஜக பிடிக்காதே தவிர அங்கே அதிமுகவில் இருக்கிற வேலுமணி தங்கமணிலாம் பாஜகவோட நல்ல இதாக இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்க.
ம்
என்ன அவங்களுக்கு என்ன சிபிஐ என்ஃபோர்ஸ்மெண்ட் இதெல்லாம் வராது இல்லை, உங்களுக்கு பிரச்சனை கிடையாது இல்லை.
ம் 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 ம்
இல்லாட்டி ஏகப்பட்ட எஃப்ஐஆர் சொத்து குவிப்பு வழக்கெல்லாம் நிறைய இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் போட்டு வச்சிருக்கான்.
ம்
அதுக்குள்ளே என்ஃபோர்ஸ்மெண்ட் வந்தால் என்ன ஆகுது?
ம்.
அதனால அவங்களுக்கு பிஜேபியோடு இருக்கிறது அவங்களுக்கு ரொம்ப சௌரியமான விஷயமா இருக்குது.
எதிர்கட்சி தலைவர் அவர்கள் சொல்றாரு, நான் வந்து ஒருபோதும் பாஜகவோடு கூட்டணி இருக்க மாட்டேன்னு சொல்றாரு. மீண்டும் மீண்டும் உங்களுக்கு எத்தனை தடவை சொல்றதுன்னு சொல்றாருல.
இவருடைய தலைவியே அப்படி தான் சொன்னவங்க, அப்புறம் பிஜேபியோட கூட்டு வச்சவங்க. அதனால இதெல்லாம் அரசியல் இதெல்லாம் வந்து தண்ணீரில் எழுதப்பட்ட வார்த்தைகள்.
இதெல்லாம் யாரும் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. வெற்றி பெற முடியுமா இந்த எலெக்ஷன்ல? இந்த கூட்டணி அமைச்சா வெற்றி பெற முடியுமா? அதிமுகவுக்குள்ள வாய்ப்பு என்ன? திமுக கூட்டணிலேருந்து எதுவும் வரா மாதிரி தெரியல. தவெகவோட போகணும். தவெக பாதி பாதி சீட் கேட்குறாங்க. துணை முதலமைச்சர் கேட்குறாங்க, பாதிக்கு பாதி துணை முதலமைச்சர் கேட்குறாங்க, கொடுக்க மாட்டேன்றாங்க.
பாதிக்கு பாதி கேட்கறாங்களா?
அதனால வந்து அவருக்கு வேற வழி இல்லை, பாஜகவோட போகணும். பாஜகவுக்கு எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கிப்பாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் 30 கொடுத்தாலும் வாங்கிப்பாங்க, 25 கொடுத்தாலும் வாங்கிப்பாங்க. அதனால அங்கே போகணும்னு விரும்புகிறாங்க. அதான் அடிப்படையான விஷயம். ரெண்டாவது வந்து பாஜக விஜயோட ஸ்ட்ரென்த் என்னன்னே தெரியாது, அவரோட வாக்கு வங்கி என்னன்னே தெரியாது. ஆனால் பாஜக அதிமுக கூட்டணி வந்து 21ல வந்து 75 இடங்கள் வாங்கிச்சு. 10 வருஷம் ஏடிஎம்கே கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் கூட 21 75 இடங்கள் வாங்கினாங்க. 19 தேர்தலில் முற்று 38 இடங்களில் தோத்தவங்க 21 தேர்தலில் 75 இடங்கள் வாங்கினாங்க. அதில் பாமக இருந்தது. இப்போ அதே கூட்டணியில் தேமுதிக அப்புறம் வந்து தினகரன்லாம் சேர்ந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 5 வருஷம் ஆட்சி முடியும் போது திமுக அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு எண்ணம் மக்கள்கிட்ட இருக்கும்ல, அதனால இன்னும் அதிகமான இடங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதிமுக பாஜக கூட்டணி பெட்டர் கூட்டணி. இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா அதிமுக தனியாக நின்னுது, பாஜக தனியாக நின்னுது. பல தொகுதிகள் 2 பேர் வாங்கின ஓட்டை கூட்டினா திமுக அணியோட அதிகமாக இருக்கு.
இருக்குதான்.
ஸோ அப்படிலாம் இருக்கும்போது அதை அரித்மெட்டிக்கலாக வந்து அந்த கூட்டணி நல்ல கூட்டணி. அதே சும்மா எடப்பாடி ஏதோ பாஜகவோட சேர்ந்தா மைனாரிட்டி ஓட்டு கிடைக்காதுன்னு நினைச்சிட்டு இருக்காரு. ஆனால் இவர் பாஜக விட்டு விலகி வந்து மைனாரிட்டி ஓட்டு கிடைக்கல, எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஆனால் பாஜகவோட இருந்தீங்கன்னா மெஜாரிட்டி ஓட்டு கிடைக்குது இல்லை. 75 இடங்கள் எப்படி வின் பண்ணீங்க? இப்போ ரெண்டு பேரும் நீங்கள் ரெண்டு பேரும் தனித்தனியாக நின்னீங்க. கொங்கு மண்டலத்தில் ஒரு சீட் கூட உங்களால் வின் பண்ண முடியல. ஆனால் நீங்கள் சேர்ந்து இருந்த போது அசம்பிளி எலெக்ஷனில் 10 சீட்டு நீங்களே தானே வின் பண்ணீங்க. வெற்றி அது வந்து ஓரளவுக்கு வெற்றியை காமிக்கிற கூட்டணியாக இருக்கிறதுனால, அது வந்து ஒர்க் அவுட் ஆகிற ஒரு கூட்டணியாக இருக்கிறதுனால, திமுகவுக்கு எதிரான எண்ணங்கள் 5 வருஷம் முடியல இன்னும் அதிகமாக வருன்றதுனால அதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் விஜய்க்கு வந்து என்ன செல்வாக்கு இருக்குன்னு தெரியாது. அவர் கொடுக்குற அவருக்கு ஏகப்பட்ட சீட்டை கொடுத்துட்டு அவர் எல்லாத்தையும் தோத்துட்டாருன்னா என்ன பண்ணுறது? அதுக்கு அதிமுகவுக்கு பெட்டர் கூட்டணி பாஜகன்னு ரெண்டு சைட்லையும் நினைக்கிறாங்க. அது ரெண்டு சைட்லையும் பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட ஒரு கட்ட பேச்சுவார்த்தை முடிஞ்சு போச்சுன்னு தான் சொல்றாங்க. ஆக்சுவலாக
கூட்டணியில சிக்கல் இல்ல, யார் முதல்வர் வேட்பாளர்ன்றதான் சிக்கல் இங்க.
அது அதிமுக தாங்க. அதிமுக தான் பெரிய கட்சி தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் அதிமுக தான் பெரிய கட்சி. அதிமுக வெற்றி பெற்றா, அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றா அதிமுக தான் அதுலேருந்து முதல்வர் வருவார். அதுலேருந்து சந்தேகமே வேண்டாம்.
இல்ல, அண்ணாமலை அவர்கள் வந்து இவ்வளவு கடமாட்டு இருக்காரு, பாஜகவை ஒரு பெரிய மூணாவது ஒரு பெரிய கட்சியா கொண்டு வந்துட்டாரு. இப்போ வந்து அதிமுக பின்னுக்கு தள்ளிட்டு ரெண்டாவது இடத்தை பிடிக்கணும்னு முயற்சி பண்றாரு.
இவர் அண்ணாமலை சொல்றதெல்லாம் மேலிடம் நம்பலை சார்.
ம்.
பார்லிமெண்ட் எலெக்ஷன் நான் அவ்வளோ ஓட்டு வாங்குவேன், இவ்வளோ ஓட்டு வாங்குவேன், இத்தனை இடத்துல வாங்குவேன், அத்தனை இடத்துல வாங்குவேன்லாம் சொல்லிட்டு போனார்.
ம்.
கடைசியில் அவர் பேச்சை நம்பி மேலிடமும் ஓகே பண்ணிச்சு. கடைசியில் ஒன்றுமே வாங்க முடியல. இப்போ மேலிடம் சொல்லிடுச்சு, வாயை மூடி கம்முன்னு இருங்க, அதிமுக பற்றி எதுவும் பேசக்கூடாது, தேர்தல் போது நாங்கள் கூட்டணி தீர்மானிப்போம், நீங்கள் வாய் மூடின்னு இருக்க இல்லை வாய் மூடின்னு இருக்க இஷ்டம் நீங்கள் டெல்லிக்கு வந்துருக்க, உங்களுக்கு வேறு ஏதாவது போஸ்ட் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
அதனால தான் இப்போ அண்ணாமலை அதிமுகவை பாராட்டுறாரு, அந்த லெவலுக்கு போயிட்டார் இப்போ.
ம்.
அதனால் நம்ம தவறாக வழி நடத்திட்டார் பார்லிமெண்ட் எலெக்ஷனில்.
ம்.
இப்போ குறைஞ்சபட்சம் அட்லீஸ்ட் வந்து அதிமுக பற்றி எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவர் என்ன சொல்றார், முந்தானத்து ஒரு பேட்டியில் என்ன சொல்றார், எனக்கும் அதிமுகவுக்கும் பர்சனலாக எதுவும் கிடையாது அப்படின்றார்.
ம்.
அது வரையும் வந்துட்டார் இப்போ.
ம்.
ஆனால் எடப்பாடி என்ன சொல்றார், இவர் இருக்கிற வரையும் நாங்கள் கூட்டணிக்கு வரமாட்டோம், இவர் தூக்குன்னு சொல்றார். இப்போ பாஜக மேல யோசிச்சுட்டு இருக்காங்க, அவசரப்பட்டு தூக்கணுமா இல்லை கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி இப்போ தலைவர் தேர்தல் வருது, இப்போ அதில் வந்து தூக்குவாங்களா இல்லையா அப்படின்னு முடிவு பண்ணிப்பாங்க.
ம். ம். அது தலைவர் தேர்தல் வேற வருது. தமிழிசை வேற போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க.
ஆமாம், அவங்களுக்கு வந்து மந்திரி பதவி கேட்குறாங்க, இல்லை தலைவர் பதவி கேட்குறாங்க, ஏதோ ஒன்று கொடுன்னு சொல்கிறாங்க.
ம்.
அது வந்து தமிழிசைக்கு தலைவர் பதவி கொடுத்தா அண்ணாமலையை தூக்கி மத்தியில் ஏதாவது செயலாளர் அந்த மாதிரி போஸ்ட்டை கொடுத்து அங்கே போட்டுருவாங்க, கர்நாடகாவுக்கு இன்சார்ஜ் அது இதுன்னு போட்டுருவாங்க.
ம்.
ஸோ தமிழிசைக்கு அது மேக்ஸிமம் ட்ரை பண்ணுது. நான் கவர்னராக இருந்து நான் அதை விட்டுட்டு வந்து இங்கே நின்று என்னை நடு ரோட்டில் நிறுத்திட்டீங்க, எனக்கு ஏதாவது வாய்ப்பு கொடுங்க அது கேட்குது. ஆக்சுவலாக
ம். கருப்பை பார்த்து முதல்வருக்கு என்ன பயம்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு seeman அவர்கள். சொல்லியிருக்காரு, கருப்பை பார்த்து என்ன பயம், அப்படி பயமா இருந்தா கொடியில இருக்கிற கருப்பு சிவப்புல கருப்பு எடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அது வந்து இந்த போலீஸ் பண்ணுற இது என்னென்னா, ஏதோ ஒரு மாணவி போயிட்டு உள்ள ஒரு கருப்பு துப்பட்டாவை காமிச்சிட்டா அது முதல்வருக்கு கருப்பு கொடி காட்டின மாதிரி ஆகிடுது இல்லை.
ம். ம். ம்.
அதனால அந்த ஃபங்க்ஷனில் உள்ளே போகிறவங்கலாம் இது போலீஸோட இதெல்லாம் இது சார் டூ மச்சா. அதாவது அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதுக்கு மேலேயே நடந்துக்கிறது போலீஸு. போலீஸே அறிக்கை விட்டுருக்காங்க. என்ன அறிக்கை விட்டுருக்காங்க தெரியுமா? அங்கே இருக்கிற போலீஸ் வந்து கொஞ்சம் தேவைக்கு அதிகமாக நடந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக தேவைக்கு அதிகமாக நடந்தாங்களா இல்லை மேலிடம் சொல்லி நடந்தாங்களா தெரியாது.
இல்ல.
ஆனால் அது மாதிரி நடந்தது தப்பு. நீங்கள் மக்களை உள்ள மாணவிகள் வராங்க சார் உள்ள, அவங்க கருப்பு துப்பட்டா போட்டவங்க ஏதோ ஒரு கட்டத்தில் ஏதோ ஒரு பொண்ணு பிஜேபி பொண்ணு ஒன்று வந்து வச்சுக்கோங்க உள்ள, அது பிஜேபி சேர்ந்த ஒரு பொண்ணு வந்து கருப்பு கொடியை காமிச்சு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவீங்க?
ம். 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 ம்.
அது முதல்வருக்கு அவமானம் தானே.
ம்.
அதனால் அதை தடுக்கணுன்ட்டு இதை பண்ணியிருக்காங்க. ஆனால் அது தேவையில்லாத விஷயம்.
ம்.
மக்களுடைய ஆதரவு பெற்று நீங்கள் 40 40 இடம் பெற்று நீங்கள் ஆட்சியில் இருக்கீங்க.
ம்.
அடுத்த தேர்தல் வரும்போது தான் உங்களுக்கு இருக்கிற ஆதரவு என்னன்னு தெரியும்.
ம்.
இடையில வந்து இப்போ பொன்முடியை தூக்கி சேர் அடிச்சாங்க பொன்முடி மேலே, என்ன பண்ண முடியும் அதுக்கு?
ம்.
கோர்ட்டே அதை வந்து கண்டிச்சுது, அடிச்சவங்களை கண்டிச்சது, முன்ஜாமீன் கொடுக்க மாட்டேன்றாங்க.
ம்.
இப்போ உள்ள வந்து யாராவது கருப்பு கொடி காமிச்சா பிரதமரோட கூட்டத்திலே கருப்பு கொடி காமிக்கிறாங்க, கருப்பு துப்பட்டா காமிக்கிறாங்க, பல பாமா அதெல்லாம் வந்து அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயம் சார்.
ம். காட்டுறாங்கல்ல. காவல்துறை வந்து அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இல்லைன்னு சொல்லலாமா?
காவல்துறை கொஞ்சம் எக்ஸஸ் ஆக்ட் பண்றாங்க. அதாவது முதல்வரை சந்தோஷப்படுத்துறாங்களா அவங்க, பாருங்க நாங்கள் எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கோம் பார்த்தீங்களா, உங்களுக்கு எதுவும் காட்டக்கூடாதுன்ட்டு.
ம். ம். ம்.
டூ மச். அதாவது ராஜாவோட ராஜ விசுவாசம் யாருக்கும் இருக்க முடியாது. ஆனால் போலீஸ் பண்ணுறதை பார்த்தா ராஜாவோட ராஜ விசுவாசம் அதிகமாக இருக்கிற மாதிரி, மோர் லாயல் தன் த கிங்னு ஒரு ஆங்கிலத்தில் பழமொழி இருக்கு.
ம். ம்.
அது மாதிரி இந்த கவர்மெண்ட் மேலே நாங்கள் அவ்வளோ தூரம் இது வச்சிருக்கோம்னு போலீஸ் காமிக்கிற மாதிரி பண்ணுறாங்க. அதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம் ஆக்சுவலாக.
ம். எதிர்கட்சிகள் எல்லாம் சொல்றாங்க இது என்ன போலீஸ் மாநிலமா அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு தான் நடந்துகிட்டு இருக்கு.
அதாங்க நான் சொல்கிறேனே, இந்த போராட்டம், இந்த நோட்டீஸ் கொடுக்கறது, இதுக்கெல்லாம் அலோவ் பண்ணணுங்க போலீஸு. இதுக்கெல்லாம் அலோவ் பண்ணாத இருக்கிறது தப்பு.
ம்.
ஜனநாயகத்துக்கு இதெல்லாம் அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயம்,
இல்ல, அது கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அரசு இருக்குன்னு கேக்குறேன்.
கட்டுப்படுத்த முடியாது இல்லை.
ம்.
அவங்கள பொறுத்த மட்டும் வந்து எல்லாமே கோர்ட்டில் போய் வாங்கிட்டு வரணும். கோர்ட்டே என்ன சொல்லுது, ஏன் அரசியல் ஆக்குறீங்கன்னு தான் கேட்குது.
ம்.
கோர்ட்டே என்ன சொல்லுது, போராட்டம் ஏன் நடத்துறீங்க, நாங்கள் தான் ஆக்ஷன் எடுத்துட்டு இருக்கோமே, நீங்கள் அரசியல் ஆக்குறீங்கன்னு கேட்குது.
ம். இல்ல, அதே கோர்ட்டு தான் சொல்லுது, ஆணையர் வந்து அனுமதி இல்லாம, அரசாங்கத்தின் அனுமதி இல்லாம வந்து பேசுறாருன்னு சொல்லுது இல்ல.
அதுதான் வந்து இவங்க சொல்லிட்டாங்களே, விதிப்படி அவர் பேச முடியும். அவர் ஆணையருக்கு வந்து பிரஸ் கான்ஃபரன்ஸ் நடத்துறதுக்கு உரிமை இருக்குங்க.
ம்.
அவர் ஆணையருங்க, நகரத்தோட ஆணையர்.
ம்.
அவர் he can speak directly, ப்ரெஸ்ஸோட அவர் பேசலாம்.
ம்.
இப்போ காவல்துறையில் ஒரு குறிப்பிட்ட அதிகாரி எஸ்பிக்கு மேலே இருக்கிறவங்க ப்ரெஸ்ஸில் பேசலாம்.
ம்.
அது நீதிபதி எப்படி கேட்டால் நமக்கு தெரியாது. நம்ம பாயிண்ட் என்னன்னா, நீதிபதியே அப்படி சொன்னால் கூட, போராட்டம் நடத்துறீங்க அரசியல்னு சொன்னால் கூட, என்னுடைய பாயிண்ட் என்னன்னா வந்து ஒரு எதிர்கட்சி அரசு போராட்டம் நடத்துறதுக்கு உரிமை இருக்குன்னு நான் சொல்கிறேன் ஆக்சுவலாக.
ம். ம் ம்
அது கூட பண்ணலன்னா எதிர்கட்சி எதுக்கு சார் இருக்காங்க?
ம்
எதிர்கட்சி போராட்டம் நடத்துறதுக்கு தான் இருக்காங்க. பல பிரச்சனைகளில் போராட்டம் நடத்துறது தான் இருக்காங்க.
ம்
அவங்க நடத்துறது நியாயமான போராட்டமா இல்லையான்றதை மக்கள் பார்த்துப்பாங்க.
ம்.
ஒரு எதிர்கட்சியாக செயல்படுறாங்களா, கரெக்டாக செயல்படுறாங்களான்றதை மக்கள் பார்த்து முடிவு பண்ணுவாங்க.
இல்ல, அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் கூட இந்த மாதிரி வந்து இது கேஸ் நடந்துட்டு இருக்கு, அதனால வந்து போராட்டங்கள் அவசியம் இல்லைன்னு சொல்றது கூட ஏத்துக்கலாம். ஆனா அறப்போர் இயக்கம் அதானிக்கு எதிராக நடத்தப்படுற ஒரு விவகாரத்துக்கு அவங்க அனுமதி மறுக்கப்பட்டிருக்காங்கல்ல.
அதாங்க, அதுவும் தவறுன்ற நான்.
ம்
இதெல்லாம் தவறு. ஜனநாயகத்தை இதெல்லாம் அனுமதிக்கணும்.
ம்
நீங்கள் வன்முறை தான் கூடாதே தவிர நியாயமான போராட்டத்தை நீங்கள், அமைதியான போராட்டத்தை நீங்கள் அலோவ் பண்ணி தானே தீரணும்.
ம் ம்
அதனால இந்த கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் எக்ஸஸாக பண்ணுறாங்க. ஆனால் அதுக்குன்னு எமர்ஜென்சி காலத்தை ஒப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்
இது அதிகபட்சமான ஒரு விஷயம். போராட்டம் வந்து அனுமதிக்கணும்னு தான் நம்மளுடைய கருத்து.
ம். ஆளுநர் அவர்களை விஜய் அவர்கள் நேரடியாக சந்திச்சு போன வாரத்துல இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை பத்தி பேசியிருந்தாரு. இப்போ ஆளுநரை கண்டிச்சிருக்காரு. கண்டிச்சது மட்டுமே இல்லாம லைவா வந்து சட்டமன்றத்தில் நடக்கிற விவகாரங்களை போடணும்னு சொல்லிட்டு வலியுறுத்தி இருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
லைவாக போடணும்னு தான் சார் எல்லாரோட அபிப்பிராயம். லைவாக போடணும்.
ம்
இங்கே மட்டும் சொன்னால் போகாது, பிஜேபி ஆளுங்க பார்லிமெண்ட்லேயும் சொல்லணும், பார்லிமெண்ட் ஸ்பீக்கருக்கும் சொல்ல சொல்லுங்க லைவாக போட சொல்லி.
ம் ம் ம்
எல்லாத்தையும் வெறும் எதிர்கட்சியெல்லாம் மடக்கிட்டு வரும் ஆளுங்கட்சியை போட்டுன்னு இருக்காங்கல்ல, அங்கேயும் போட சொல்லுங்க, இங்கேயும் போட சொல்லுங்க, ரெண்டு இடத்துலையும் போட சொல்லுங்க.
ம்
மக்களுக்கு தெரியணும் என்ன நடக்குதுன்றத.
ம்
அது மத்திய அரசுக்கு ஒரு நீதி, மாநில அரசுக்கு ஒரு நீதினு இருக்க முடியாது.
ம்
அதனால விஜய் வந்து மத்திய அரசுட்டையும் சொல்லணும், பார்லிமெண்ட் ப்ரொசீடிங்ஸை ஃபுல்லாக ஒளிபரப்புங்கன்னு சொல்லணும் ஆக்சுவலாக.
ம்
ஸோ நம்ம பாயிண்ட் என்னன்னா, கவர்னரை பார்த்து மனு கொடுத்தது அல்லது கவர்னரை விமர்சனம் பண்ணுறதுனா கவர்னர் பதவியே வேண்டாம்னு சொல்கிறவர் தான் சார் விஜய். கவர்னரே வேண்டாம் தானே விஜய் சொல்கிறாரு.
ம். திமுக வேணாம்னு சொல்லுச்சு, திமுக போய் கொடுத்துருக்காங்கல்ல.
கவர்னர் இருக்கிறவரையும் வேற என்ன பண்ண முடியும்? கவர்னர் ஒருத்தர் இருக்கிறவரையும் அவர்கிட்ட தான் மனு கொடுக்க முடியும். அவர் இல்லாட்டி நம்ம ஜனாதிபதிக்கு அனுப்பலாம்.
ம் ம்
கவர்னர் ஒருத்தர் இருக்கிறவரையும் அவர்கிட்ட தான் மனு கொடுக்க முடியும். அதுதான் விஜயும் பண்ணியிருக்காரு.
ம்
நம்ம பாயிண்ட் என்னன்னா, கவர்னர் பதவி தேவையில்லைன்றது இவங்க பொசிஷன்.
ம்
இருக்கிற வரையும் அவர்கிட்ட தான் மனு கொடுக்க முடியும். வேற என்ன பண்ண முடியும் சொல்லுங்க.
ம். புத்தக கண்காட்சியில seeman அவர்கள் வந்து ஒருமையில பேசிட்டாரு முன்னாள் முதல்வரையும் முதல்வரையும் சொல்லிட்டு பெரும் விமர்சனம் எழுந்திருக்கு. அதுல வந்து பப்பாசினுடைய நிறுவனர் வந்து பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும் seeman சொல்லியிருக்காங்க.
எங்க ஒரு ஃப்ளோவில் வந்து பேசும்போது நீ வா போன்னு சில பேர் பேசிடுறாங்க.
ம்
seeman அது இயல்பாக பேசுகிறாரு எப்போதுமே.
ம் ம்
அது அவர் கொஞ்சம் அந்த ஃப்ளோவில் பேசிடுறாரு.
ம்
அவர் கொஞ்சம் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு பேச வேண்டும்.
ம்
அவர் பேசுறது வந்து கொஞ்சம் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு ஆக்ரோஷமாக பேசுறதுனால நிறைய பேருக்கு பிடிக்கலாம் இளைஞர்களுக்கு.
ம்
அதுக்குன்னு வந்து வார்த்தைகளில் வந்து கொஞ்சம் கண்ணியம் இருக்கணுன்றது அவசியம்.
ம்
ஸோ seeman கண்ணியத்தை கடைபிடித்து பேச வேண்டும் என்பது என் கருத்து.
ம். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி சார். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.